வணக்கம். தவெக மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளுகின்றார்கள்? தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநாடு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த மாநாடானது அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என அக்கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். மேலும் மாநாடு எண்பத்தாறு ஏக்கரில் நடைபெறும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த எண்பத்தாறு ஏக்கரில் ஐம்பதாயிரம் பேரை மட்டுமே அமர வைக்க முடியும் என காவல்துறை கூறியதால் தற்பொழுது மாநாடு நடத்துவதற்கு நூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வாகனங்கள் நிறுத்துவதற்காக மட்டுமே சுமார் எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தென் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்களை நிறுத்த இருபத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், வட தமிழகம் மற்றும் மேற்கு தமிழகத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்களை நிறுத்த நாற்பது ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மீதம் உள்ள நூறு ஏக்கரில் மாநாடு திடல் மற்றும் மாநாட்டு மேடை, உணவு கூடங்கள், குடிநீர், பாதுகாப்பு தொடர்பான தீயணைப்பு, ஆம்புலன்ஸ், மருத்துவ வசதி மற்றும் பொது கழிப்பிட வசதிகள் செய்து தரப்படும் என அந்த கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாட்டு பந்தலானது அமைக்கப்பட்டு வருவதாகவும், மாநாட்டிற்கான மேடை அமைக்கும் பணி சினிமா ஆர்ட் டைரக்டர்களின் மூலம் அமைக்கப்பட்டு வருவதாகவும், சுமார் ஐம்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாநாட்டிற்கு தொண்டர்களை அழைத்து வருவதற்கு தொகுதிக்கு ஐந்து ஆண் பொறுப்பாளர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்தார்கள். கூடுதலாக அவர்களோடு இரண்டு பெண் பொறுப்பாளர்களும் தற்பொழுது நியமிக்கப்படுவதற்காக விஜய் அவர்கள் தனது பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. பெண்களும் அதிகப்படியாக மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதனால் பெண்கள் கலந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை களைவதற்கும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை கேட்பதற்கும் பெண் பொறுப்பாளர்கள் இருந்தால் நலமாக இருக்கும் என்பதனால்தான் தொகுதிக்கு இரண்டு பெண் பொறுப்பாளர்களை நியமிக்க சொல்லியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு தொகுதியில் இருந்து சுமார் ஐயாயிரம் பேர் வரையிலும் சுமார் ஐயாயிரம் பேர் வரையிலும் மாநாட்டிற்கு அழைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய விஐபிகள் யார் என்ற கேள்விக்கு இந்த மாநாடு எங்களது கொள்கை விளக்க மாநாடு, கொடி விளக்க மாநாடு. மேலும் தமிழக மக்கள் இந்த மாநாட்டை வெற்றி பெற வைக்க வேண்டும். தமிழ் மகன் என்பதன் அடிப்படையில் தமிழர்களுக்காக ஒரு கட்சியை தொடங்கியுள்ளேன். தமிழ் மக்களின் நலன் சார்ந்து இந்த கட்சி இயங்கும். அவர்கள் இந்த மாநாட்டை வெற்றி பெற வைப்பார்கள் என்றும் கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் எங்களது கொள்கை என்ன, எங்களது செயல் திட்டம் என்ன, எங்களது இலக்கு என்ன என்பதை விளக்குவதற்காக உருவாக்கப்பட்டுள்ள மாநாடு. மேலும் எங்கள் செயல் திட்டங்கள், கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் எங்கள் கட்சியில் இணைகிறார்களோ அவர்களை நாங்கள் இந்த மாநாட்டிற்கு அழைப்போம். மேலும் யார் யாரெல்லாம் இந்த மாநாட்டிற்கு வருகிறார்கள் என்பது தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் இறுதி செய்யப்படவில்லை. யார் யாரெல்லாம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்பதை எங்கள் கட்சியினுடைய தலைவர் மாநாட்டிற்கு முன்பாக அறிவிப்பார். மாநாடு நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு மாத காலம் உள்ளது. அதற்குள்ளாக இவை அனைத்தும் முறைப்படி அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.